Hi friends, welcome to Tamil Trendy Arts. இன்றைக்கி நம்ம சூப்பரான மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுவும் ஒரு மீன் இல்லைங்க, 5 வகையான மீன் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம். பாறை, பண்ணா, கிழங்கா, வாழை, செங்கனி மீன் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம மீன் கழுவுற வீடியோலாம் போட்டிருக்கோம், நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம புளியை ஊற போட்டுடலாம். நான் இன்றைக்கி பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவு ஒரு புளியை எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ மசாலாவெல்லாம் கரைச்சி வச்சிடலாம். அதுக்கு 2 ஸ்பூன் மல்லித்தூள், நாங்கள் வந்து மசாலா வந்து கரைச்சி தான் ஊற்றுவோம். அடுத்து 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள். நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க, கூடவோ குறைச்சோ நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. வதக்கி செய்யும் போது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அதுவே கரைச்சி செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை வந்து நல்லா கரைச்சி ஊற்றிடலாம். புளியை ஊற வைக்கும்போது கூட உப்பும் போட்டு ஊற வச்சுருங்க. இது மாதிரி நல்லா திக்கான தண்ணியாக எடுத்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் தண்ணியை வந்து நம்ம குழம்புக்கு ஏற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி அதை கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம கையாலே கரைச்சி வைக்கும்போது அதோட டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக இருக்கும். இதோடு நம்ம 2 தக்காளி எடுத்து அதையும் சேர்த்து கரைச்சிக்கலாம். நல்லா கையால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க தக்காளியை. இப்போ குழம்புக்கு மசாலா கரைச்சி வச்சாச்சு. அடுத்து நம்ம மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். 4 ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தயம் நல்லா சவக்கணும்.
அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்க 20 சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் 4, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். மீன் குழம்புக்கு எப்பயுமே சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது இதோட சுவை இன்னுமே அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக அது மாதிரி செஞ்சு பாருங்கள். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புக்கு ரொம்ப சுவை கொடுக்கும். இப்போ நம்மளுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து நம்ம கரைச்சோம்ல தக்காளி, அதோடைய தோலை வந்து நம்ம இதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். அதோடைய சாரெல்லாம் அந்த குழம்பு இதில் இறங்கியிருக்கும். மீதி உள்ள தோலை வந்து நம்ம இதை போட்டு சேர்த்து போட்டு வதக்கிற வேண்டியது தான். இது ரெண்டும் நல்லா வதங்கணும். உப்பு நம்ம வந்து புளி ஊற போடும்போதே கரைச்சிருக்கனால இப்போ தேவையில்ல, கடைசியாக நம்ம பார்த்துட்டு போட்டுக்குவோம். நமக்கு வெங்காயம் தக்காளிலாம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மசாலா தண்ணியை இதில் ஊற்றிட வேண்டியது தான். ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க.
அடுத்து நம்ம முருங்கைக்காய் போட போகிறோம். மீன் குழம்புல முருங்கைக்காய் போட்டு செய்யும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் போட்டுட்டு நம்ம கொதிக்க விட்டுற வேண்டியதுதான் குழம்ப. இப்போ நம்ம மூடி போட்டு குழம்ப கொதிக்க வேண்டியது தான். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க மீனை போட்டுடலாம்.
இப்போ நம்ம எல்லா மீனையும் போட்டுடலாம். ஒவ்வொரு மீனாக போடுங்க, மொத்தமாக அள்ளி போடாதீங்க. மீனை போட்டு ரொம்ப கிண்டி விட்டுறாதீங்க, லேசாக அமுக்கி விடுங்க போதும். மீன் போட்டு ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே சிம்மில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம அடுப்பை அமர்த்திட வேண்டியது தான். இப்போ எல்லா மீனையும் போட்டாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு கொதி கொதிக்க விட வேண்டியது தான். இப்போ நம்ம கூட கொதிக்க விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு மீன் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சிட வேண்டியது தான். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் விடுங்க, எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளுக்கு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.